வணக்கம், கேஜி மாஸ்டர். இந்த காணொளியானது have verbs சம்பந்தமான முக்கியமான விடயங்கள் அனைத்தையும் உள்ளடக்கி வருகின்ற ஒரு முழுமையான காணொளியாக அமைகின்றது. நீங்கள் ஒரு குறிப்பு புத்தகத்துடனும் ஒரு பேனாவுடனும் ஆரம்பியுங்கள். முக்கியமான பல விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவற்றை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், மிகவும் உதவியாக இருக்கும். அத்தோடு இந்த வினைச்சொல்லின் முழுமையான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள், முழுமையாக பயிற்சி செய்யுங்கள், முழுமையாக அதனுடைய பயனை பெறுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இப்போது நாங்கள் ஆங்கிலத்தில் மூன்று அடிப்படை வினைச்சொற்கள் இருக்கின்றன. Be verbs, do verbs, have verbs. இங்கு நாங்கள் have verb சம்பந்தமாக பார்ப்போம். இந்த வினைச்சொல்லானது நான்கு பிரதானமான தொழிற்பாடுகளை கொண்டிருக்கின்றது. முதலாவதாக மெயின் verb, அதாவது பிரதான வினைச்சொல்லாக இயங்குகின்றது. ஒரு பிரதான வினைச்சொல் என்பது ஒரு வாக்கியத்தில் வேறு வினைச்சொற்களின் உதவி எதுவும் இல்லாமல் தனித்து நின்று பொருள் கொடுக்கும் என்பதை குறித்து கொள்ளுங்கள். உதாரணத்தை பாருங்கள். I have an idea. இங்கே have என்பது தனித்து நின்று பொருள் கொடுக்கின்றது. அதாவது நான் ஒரு ஐடியா வைத்திருக்கின்றேன். அத்தோடு இந்த வினைச்சொல் have, has, had என்று மூன்று வடிவங்களை கொண்டிருக்கின்றன. இங்கே ஹாவும் ஹேஸும் நிகழ்காலத்திற்கும், had என்பது இறந்த காலத்திற்கும், past participle அதாவது V3 ஆகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இவை சம்பந்தமான முழுமையான விவரங்கள் இந்த காணொளியில் உள்ளடங்கி இருக்கின்றன. அத்தோடு இந்த வினைச்சொல்லினுடைய பிரதானமான பயன்பாடு பொசஷன், ஓனர்ஷிப், எக்ஸ்பீரியன்சஸ் என்பவற்றை வெளிப்படுத்துவதாக இருக்கும். இந்த வினைச்சொல்லின் இரண்டாவது தொழிற்பாடு ஆக்சிலியரி verb, அதாவது துணை வினைச்சொல்லாக செயற்படுவது. உதாரணத்தை பாருங்கள். She has arrived, அதாவது has என்ற உதவி வினைச்சொல்லாக வந்து arrived என்ற past participle அதாவது V3 சேர்த்து perfect tense என்ற ஒரு காலத்தை உருவாக்குகின்றது. Perfect tense சம்பந்தமான மிக சிறப்பான விளக்கங்கள் உள்ளடங்கியுள்ளன. குறிப்பு எடுக்க தவறாதீர்கள். அடுத்த தொழிற்பாடு செமி மாடல், அதாவது have to, has to, had to என்பவற்றை பயன்படுத்தி கடப்பாடு, அத்தியாவசியம் என்பவற்றை வெளிப்படுத்துவது. இங்கே ஆக்சிலியரி verb அதாவது துணை வினைச்சொல், செமி மாடல், மாடல் verb சம்பந்தமான ஒரு சிறப்பு காணொளி ஏற்கனவே உள்ளது. அதையும் தவறாமல் பாருங்கள், மிகவும் உதவியாக இருக்கும்.
நான்காவது இன்ஃபார்மல் பொசஷன், அதாவது have got, has got என்ற சொற்களை பயன்படுத்தி உடைமைகளை குறிப்பிடுவது. உதாரணத்தை பாருங்கள். I've got an idea, அதாவது I have got an idea. இதே பொருளைத்தான் மெயின் வேர்பில் கூறப்பட்டிருக்கின்ற I have an idea என்பதும் தருகின்றது. இந்த நான்கு தொழிற்பாடுகள் மட்டுமன்றி வேறு சில தொழிற்பாடுகளும் இருக்கின்றன. அவை சம்பந்தமாகவும் இந்த காணொளியில் சிறப்பு விளக்கங்கள் தரப்பட்டுள்ளன. பார்ப்போம். இப்போது have என்ற வினைச்சொல்லினுடைய வரைவிலக்கணத்தை பார்ப்போம். இந்த வினைச்சொல் துணை வினைச்சொல்லாகவும் பிரதான வினைச்சொல்லாகவும் அதே நேரத்தில் உடைமை, உறவுகள், அனுபவங்கள், பண்புகள் அல்லது செயல்களை காட்டுபவையாக அமையும். அத்தோடு பெர்ஃபெக்ட் டென்ஸுகளையும் உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. பெர்ஃபெக்ட் டென்ஸ் என்றால் என்ன என்பதை சிறப்பான விளக்கங்களுடன் மிகவும் தெளிவாக்கியுள்ளேன். அவற்றை குறித்து வைக்க தவறாதீர்கள். கீழே இருக்கின்ற நான்கு விடயங்களும் ஏற்கனவே நான் குறிப்பிட்டுள்ளேன். இங்கே டு have என்று மெயின் வேர்ப்பை குறிப்பிடுகின்றோம். காரணம் என்னவென்றால் ஒரு வினை அடி, அதாவது ரூட் வேர்ப்பினுடைய உண்மையான வடிவம் to have, to be, to do என்பதாகத்தான் இருக்கும். இப்பொழுது இந்த வினைச்சொல்லினுடைய அமைப்பு முறைகளை பார்ப்போம். ஒரு வினைச்சொல்லினுடைய பேஸ் ஃபார்ம், அதாவது வினை அடி, எப்பொழுதும் நிகழ்காலத்தில் தான் இருக்கும். அது பி வேர்ப்பாக இருந்தாலும் சரி, டூ வேர்ப்பாக இருந்தாலும் சரி, அல்லது have வேர்ப்பாக இருந்தாலும் சரி, நிகழ்காலத்தில் தான் இருக்கும். ஆங்கில இலக்கணத்தில் இந்த நிகழ்கால have என்ற வினைச்சொல்லானது அவன், அவள், அது என்ற படர்க்கை ஒருமைக்கு மட்டும் has என்று பயன்படுத்தப்படும். இறந்த காலத்திற்கு ஒருமை, பன்மை, தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாவற்றிற்கும் had என்று பயன்படுத்தப்படும். இந்த வினைச்சொல்லின் இன்னொரு வடிவம் பிரசன்ட் பார்ட்டிசிபிள், அதாவது பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் ஹேவிங். இதற்கு am, is, are என்ற பி வேர்பினுடைய வினைச்சொற்கள் துணை வினைச்சொற்களாக பயன்படுத்தப்படுவதை குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கும் பாஸ்ட் சிம்பிள் போன்று சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் had என்பதுதான் பயன்படுத்தப்படும். இப்போது உதாரணங்களை பார்ப்போம். I have lunch at noon. She has lunch at noon. இப்பொழுது ஷீக்கு has என்பது பயன்படுத்தப்படுவதை கவனியுங்கள். அடுத்து we had lunch yesterday, இறந்த காலம். Present continuously பாருங்கள். I am having lunch now. He is having lunch now. They are having lunch now. எதற்காக நாம் இங்கு have, has, had என்ற வினைச்சொற்களை பயன்படுத்துகிறோம்? I am eating my lunch என்று கூறக்கூடாதா என்ற சந்தேகம் எழுகின்றதா? நாங்கள் லஞ்சை ஈட் பண்ண முடியாது. I am eating apple என்று சொல்லுகின்ற மாதிரி ஐ ஆம் ஈட்டிங் லஞ்ச் என்று கூற முடியாது. ஏன்னா லஞ்ச் என்பது உணவு அல்ல, அது ஒரு அனுபவம். இவ்வாறான அனுபவங்களுக்கு நாங்கள் Has, have, having என்பதைத்தான் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக they have had lunch already. இங்கே ஹேவும் வருகிறது, ஹேடும் வருகிறது. காரணம் என்னவென்றால் இது present perfect tense. Already என்பதை குறித்து வையுங்கள், அதுக்கான காரணத்தை பார்ப்போம். இப்போது நாம் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்கின்றோம். நோ கன்ஃபியூஷன், அதாவது தடுமாற்றம் வேண்டாம். ஆங்கில இலக்கணத்தில் வினைச்சொல்லின் வடிவங்கள் present tense, past tense, past participle, present participle, V1, V2, V3, V4. இந்த V4 அதாவது present participle நிகழ்கால வினைச்சொல்லுடன் ING என்ற மூன்று எழுத்துக்களை சேர்த்த ஒரு வினைச்சொல் வடிவமே அன்றி அது காலத்தை குறிப்பிடுவதில்லை. அதாவது காலத்தை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றதே அன்றி அவை தாமாக காலத்தை வெளிப்படுத்துவதில்லை. பி வேர்பினுடைய am, is, are, was, were என்ற காலங்களை குறிப்பிடுகின்ற வினைச்சொற்களை பயன்படுத்தி present continuous, past continuous போன்றவற்றை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற சொற்கள் தான் இந்த V4 அல்லது present participles. பாருங்கள், present continuous tense உருவாக்குவதற்கு am, is, are என்ற வினைச்சொல்லுடன் present participle இணைக்கின்றோம். அதே நேரத்தில் past continuous உருவாக்குவதற்கும் was, were என்ற காலத்தை குறிக்கின்ற வினைச்சொற்களுடன் present participle தான் சேர்க்கின்றோம். அதாவது காலம் நிகழ்காலமாக இருந்தாலும் சரி அல்லது இறந்த காலமாக இருந்தாலும் சரி, அது present participle என்றுதான் அழைக்கப்படுகின்றது. அதாவது present participles நாங்கள் காலத்தை உருவாக்குவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வினைச்சொல் வடிவம், அதற்கு காலம் கிடையாது. இந்த present participle வினை வடிவம், அதாவது ING சேர்த்த வடிவம், அட்ஜெக்டிவாகவும் ஜெரண்டாகவும் அதாவது தொழிற்பெயராகவும் பயன்படுத்தப்படுவதையும் குறித்து கொள்ளுங்கள். இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை குறித்துக் கொள்ளுங்கள். அதாவது past participles அவையும் present participle போன்று வினை வடிவமே அன்றி காலத்தை வெளிப்படுத்துகின்ற வினை சொற்கள் அல்ல. அதாவது present participle இருந்தாலும் சரி அல்லது past participle இருந்தாலும் சரி, இரண்டுமே வினைச்சொல் வடிவமே அன்றி காலத்தை வெளிப்படுத்துகின்ற வினை சொற்கள் அல்ல. அவை verb form ஒழிய tense verb அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக ஒரு பிரதான வினைச்சொல்லாக என்னென்ன விடயங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை பார்ப்போம். மெயின் வேர்பாக வருகின்ற பொழுது அதனுடைய வாக்கிய அமைப்பு have அல்லது has அல்லது had plus object. Possession மற்றது ஓனர்ஷிப், இந்த இரண்டுமே இந்த வினைச்சொல்லினுடைய அடிப்படை வெளிப்பாடாக அமைகின்றது. I have a car உடைமை, she has a beautiful house ownership. அத்தோடு relationship, features, illness, experiences, actions என்பவற்றிற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த அட்டவணையில் மிக தெளிவாக தரப்பட்டிருக்கின்றது. அவற்றை நன்றாக பயிற்சி செய்யுங்கள். அட்டவணையில் இறுதியாக உள்ள எக்ஸ்பீரியன்சஸ் ஆக்ஷனை பாருங்கள். Let's have a drink என்ற வாக்கியத்தில் ட்ரிங்க் என்ற ஒரு வினைச்சொல் a drink என்று நவுனாக மாற்றப்படுகின்றது. 4 வாக்கியங்கள் தரப்பட்டுள்ளன. அவற்றை மிக நன்றாக பயிற்சி செய்யுங்கள். இப்போது நாம் பார்ப்பது நிகழ்காலத்தில் have என்ற வினைச்சொல் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதுதான். ஆங்கிலத்தில் நிகழ்காலத்தை present tense, present perfect என்று இரண்டாக பயன்படுத்துகின்றோம். நிகழ்காலத்திற்கான ஸ்ட்ரக்சர் சப்ஜெக்ட் பிளஸ் have அல்லது has plus object. இந்த வினைச்சொல்லின் முக்கியமான வெளிப்படுத்தல் உடைமையும் ஓனர்ஷிப்பும் ஆகும். தமிழில் உடைமையை நாம் குறிப்பிடுகின்ற பொழுது வைத்திருத்தல் என்ற சொற்பதத்தை பாவிக்கின்றோம். உதாரணமாக, I have a new car, நான் ஒரு புதிய கார் வைத்திருக்கின்றேன் என்பதுதான் அதற்கான சரியான விளக்கம். வைத்திருக்கின்றேன் என்பது நிகழ்காலத்துக்குரியதாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த வாக்கியம் நிகழ்காலத்திற்கான வாக்கியமாக அமைகின்றது. அவ்வாறே she has a beautiful garden. மூன்றாவதாக உள்ள they have lunch together every day என்பது ஒரு அனுபவமாக அமைகின்றது. இந்த அனுபவம் ஒவ்வொரு நாளும் நிகழ்வதால் நிகழ்காலமாக கருதப்படுகின்றது. இரண்டாவது பிரசன்ட் பெர்ஃபெக்ட். இதனுடைய ஸ்ட்ரக்சர் சப்ஜெக்ட் have அல்லது has plus past participle V3. இப்போது இந்த பெர்ஃபெக்ட் டென்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான விடயத்தை குறித்து கொள்ளுங்கள். அதாவது have, has, had என்ற வினைச்சொற்கள் மெயின் வேர்பாக வருகின்ற பொழுது அதற்கு பொருள் உண்டு. ஆனால் பெர்ஃபெக்ட் டென்ஸை உருவாக்குவதற்கு உதவி வினைச்சொல்லாக வருகின்ற பொழுது அந்த have, has, had என்பவற்றிற்கு எந்த பொருளும் சொந்தமாக கிடையாது. அதாவது பெர்ஃபெக்ட் என்ற காலத்தை உருவாக்குவதற்கு உதவுவது மட்டுமே அதன் தொழிற்பாடாக அமைகின்றது. முதலில் பிரசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். இறந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அல்லது ஒரு செயல் நிகழ்காலத்திற்கும் தொடருமானால் அந்த காலத்தை பிரசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ் என்று குறிப்பிடுகின்றோம். எனவே இறந்த கால நிகழ்வு ஒன்றை முடிய விடாமல் தொடர்ந்து நிகழ்காலத்திற்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற உதவி வினைச்சொற்கள் தான் have அல்லது has. வாக்கியங்களை பாருங்கள். I have finished my work. இங்கே have என்பது பயன்படுத்தப்படாமல் I finished my work என்று சொன்னால் அது இறந்த காலத்துக்குரியதாக முற்று பெற்றுவிடும். எனவே ஒரு இறந்த கால நிகழ்வை நிகழ்காலத்துக்கு கொண்டு வருவதற்காக have என்ற உதவி வினைச்சொல்லாக பயன்படுத்தப்பட்டு குறிப்பிடப்படுவதுதான் present perfect tense. அடுத்த வாக்கியத்தை பாருங்கள். She has lived here for 5 years. இங்கே has என்பதை பயன்படுத்தாவிட்டால் she lived here for 5 years, 5 வருடங்களாக வசித்தாள் என்று இறந்த காலத்துக்குரியதாகிவிடும். ஆனால் இறந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிகழ்வை இப்பொழுதும் தொடருவதாக காட்டுவதற்கு, அதாவது 5 வருடங்களாக வசித்து வருகிறாள் என்று கூறுவதற்கு has என்பது பயன்படுத்தப்பட்டு present perfect டென்ஸாக குறிப்பிடப்படுகின்றது என்பதை குறித்து கொள்ளுங்கள். இங்கே has என்பதற்கு அல்லது have என்பதற்கு ஏதாவது அதற்கான பொருள் உண்டா? கிடையவே கிடையாது. இது என்ன செய்கிறது என்றால் lived என்ற ஒரு இறந்த கால வினைச்சொல்லை வசித்து வருகிறாள் என்ற பெர்ஃபெக்ட் டென்ஸை உருவாக்குவதற்காக உதவுகின்ற சொல்லாக இருக்கின்றதே அன்றி அவற்றிற்கு சொந்தமான பொருள் எதுவும் கிடையாது என்பதை குறித்து கொள்ளுங்கள். இது மிகவும் முக்கியமானது. ஆங்கிலத்தில் பெர்ஃபெக்ட் டென்ஸை சரியாக புரிந்து கொள்வதற்கு இந்த விளக்கம் மிக மிக அவசியமானது. அடுத்து நாம் பார்ப்பது பாஸ்ட், இறந்த காலம். இறந்த காலத்தில் have ஒரு மெயின் வேர்பாக வருகின்ற பொழுது அதனுடைய கட்டமைப்பு subject plus had plus object. ஒரு பிரதான வினைச்சொல்லாக வருகின்ற பொழுது இறந்த கால பொசஷன் அல்லது எக்ஸ்பீரியன்ஸை குறிக்கும். உதாரணத்தை பாருங்கள். I had a car when I lived in London. நான் லண்டனில் வசித்த போது இறந்த காலம் ஒரு கார் வைத்திருந்தேன். இங்கே வைத்திருந்தேன் என்ற இறந்த கால உடைமையை குறிக்கின்றது. அவ்வாறே she had a cold last week. கடந்த வாரம் அவளுக்கு தடிமல் அல்லது சளி பிடித்திருந்தது. இங்கே குறிப்பிடப்படுகின்ற காலம் இறந்த காலம் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது பாஸ்ட் பெர்ஃபெக்ட் சம்பந்தமாக பார்ப்போம். இந்த பாஸ்ட் பெர்ஃபெக்ட் சம்பந்தமாக பலருக்கு ஒரு குழப்பம் இருக்கின்றது. அதை இன்று தெளிவாக்கிக் கொள்வோம். பாஸ்ட் பெர்ஃபெக்டினுடைய structure subject plus had plus past participle. இந்த காலத்தின் இயல்பு என்னவென்றால் An action completed before another past action. அதாவது ஒரு இறந்த கால நிகழ்விற்கு முன்னர் இன்னொரு இறந்த கால நிகழ்வு முற்றுப்பெறுதல். இங்கே எந்த நிகழ்வு முற்றுப்பெறுகின்றதோ அது பாஸ்ட் பெர்ஃபெக்ட், மற்றையது பாஸ்ட் டென்ஸ். இப்போது இந்த காலத்தினுடைய முக்கியமான சில விடயங்களை குறித்துக் கொள்ளுங்கள். இதற்கு பாஸ்ட் டென்ஸையும் பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸையும் ஒப்பீடு செய்து பார்ப்போம். பாஸ்ட் டென்ஸுக்கு ஒரு இறந்த கால நிகழ்வு தேவை. உதாரணத்தை பாருங்கள். I had a car when I lived in London. Past பெர்ஃபெக்டிற்கு இரண்டு இறந்த கால நிகழ்வுகள் தேவை. உதாரணத்தை பாருங்கள். When we arrived, the movie had already started. இங்கே இரண்டு இறந்த கால வாக்கியங்கள் உள்ளன. ஒன்று we arrived, நாங்கள் வந்தடைந்தோம். இரண்டாவது மூவி ஆல்ரெடி ஸ்டார்டட். இரண்டும் இறந்த கால நிகழ்வுகள். இப்பொழுது நாம் எங்கு had என்ற பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பயன்படுத்த வேண்டும் என்பதை கூர்ந்து கவனியுங்கள். இந்த இரண்டு நிகழ்வுகளில் எது முதலில் முடிந்தது? நாங்கள் வந்தடைந்ததா அல்லது மூவி ஆரம்பித்ததா? மூவி ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது என்பதால் அதற்குத்தான் நாங்கள் had என்ற V3 வேர்பை பயன்படுத்தி அதை பெர்ஃபெக்ட் டென்ஸாக மாற்ற வேண்டும். இதை தமிழில் ஒரு சாதாரண வாக்கியத்தினூடாக புரிந்து கொள்வோம். முதலில் அதற்கான ஆங்கில வாக்கியத்தை தருகின்றேன். When I went home, my father had gone to the market. இங்கே இரண்டு இறந்த கால நிகழ்வுகள் இருக்கின்றன. ஒன்று நான் வீட்டிற்கு போனது, இரண்டாவது அப்பா சந்தைக்கு சென்றது. இப்போது நான் வீட்டுக்கு போனதா அல்லது அப்பா சந்தைக்கு சென்றதா முதலில் நடந்து முடிந்திருக்கின்றது? நான் வீட்டுக்கு சென்றபோது அப்பா வீட்டில் இல்லை, அவர் சந்தைக்கு சென்று விட்டார். எனவே அப்பா சந்தைக்கு சென்றதுதான் முதலில் நடந்து முடிந்த இறந்த கால நிகழ்வு. இந்த இரண்டு நிகழ்வுகளையும் சேர்த்து நாம் எவ்வாறு கூறுவோம்? நான் வீட்டிற்கு சென்றபோது அப்பா சந்தைக்கு போய்விட்டார். கவனியுங்கள், சந்தைக்கு போனார் அல்ல, சந்தைக்கு போய்விட்டார். ஏனெனில் இந்த இரண்டு இறந்த கால நிகழ்வுகளில் அப்பா சந்தைக்கு போய்விட்டார் என்பதுதான் முதலில் முடிந்த இறந்த கால செயல். அதை நாம் போய்விட்டார் என்று இறந்த கால பெர்ஃபெக்ட் டென்ஸில் தான் தமிழிலும் சொல்லுகின்றோம். அவ்வாறு போய்விட்டார் என்ற முதலில் முடிந்த இறந்த கால நிகழ்வை பெர்ஃபெக்ட் டென்ஸாக மாற்ற வேண்டும். அதற்கு had gone, அதாவது V3 பாவிக்க வேண்டும் என்பதையும் குறித்து கொள்ளுங்கள். இங்கே had என்பது ஏதாவது சொந்தமான பொருளை கொடுக்கின்றதா? இல்லை. அது செய்வது என்னவென்றால் எந்த நிகழ்வு முதலில் நடந்து முடிந்தது என்பதை அடையாளப்படுத்துவது மட்டும்தான். இப்போது நீங்கள் பாஸ்ட் பெர்ஃபெக்ட் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் தெளிவுபடுத்தி இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன்.
இப்போது நாம் எதிர்காலம் சம்பந்தமாக இந்த have verb எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை பார்ப்போம். இதற்கான கட்டமைப்பு subject plus will plus have, will have plus object. இங்கே will என்பது எதிர்காலத்தை குறிக்கின்ற உதவி வினைச்சொல் என்பதை குறித்து கொள்ளுங்கள். எதிர்கால உடைமைகள் அல்லது எதிர்காலத்தில் திட்டமிடப்படுகின்ற விடயங்கள் சம்பந்தமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கால அமைப்பில் மிகவும் இலகுவானது என சொல்லுங்கள். சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் will have என்றுதான் வரும். இப்போது ஃபியூச்சர் பெர்ஃபெக்ட் எவ்வாறு அமைகின்றது என்பதை பார்ப்போம். அதனுடைய கட்டமைப்பு subject plus will have plus past participle. இந்த காலத்தினுடைய பொருள் என்னவென்றால் an action that will be completed before a certain time in the future. இங்கே முக்கியமானது before என்பதுதான். ஏனெனில் before என்று நாம் கூறுகின்ற பொழுது ஆஃப்டராக ஒன்று இருக்கும் அல்லவா? ஆஃப்டர் என்பது வெளிப்படையாக குறிப்பிடப்படாவிட்டாலும் எதிர்காலத்திலுள்ள காலப்புள்ளி ஒன்றில் முன்னர் பின்னர் என்று இரண்டு காலப்பகுதிகள் இருக்கின்றன அல்லவா? அதில் அந்த புள்ளிக்கு முன்னதாக என்று பொருள் கொள்ளல் வேண்டும். காரணம் என்னவென்றால் ஃபியூச்சர் பெர்ஃபெக்ட் காலத்தை துல்லியமாக குறிப்பிடும். உதாரணமாக I will finish the project tomorrow என்று நாங்கள் சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸில் சொல்லுகின்ற பொழுது அந்த டுமாரோ என்பது 24 ஹவர்ஸை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எப்பொழுது என்பது சிறப்பாக குறிப்பிடப்படுவதில்லை. I will have finished by 5 PM tomorrow என்று கூறுகின்ற பொழுது நாளை 5 மணியளவில் முடித்து வைத்திருப்பேன் என்று காலப்புள்ளிக்கான உறுதிப்பாட்டை கொடுக்கின்றது. இதன் மறைமுகமான பொருள் என்னவென்றால் அந்த காலப்புள்ளிக்கு பின்னர், அதாவது ஆஃப்டர், இன்னும் ஒரு செயல் ஆரம்பிக்கப் போகின்றது என்பது தான் என்பதையும் குறித்து கொள்ளுங்கள். இப்போது நாம் பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் சம்பந்தமாக பார்க்கின்றோம். ஏற்கனவே present perfect, past perfect, future perfect என்பதை மிக தெளிவாக நாம் கற்றுக்கொண்டோம் அல்லவா? இங்கே கண்டினியூஸ் டென்சஸ் என்னவென்று பார்க்கின்றோம். இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் அவற்றினுடைய ஸ்ட்ரக்சர், அமைப்பு. அதாவது have, has, had, will have என்பவற்றோடு been, அதாவது be verb-இனுடைய past participle form, அதாவது V3 been என்பதை பயன்படுத்த வேண்டும். அட்டவணையில் மிக தெளிவான விளக்கங்கள் தரப்பட்டுள்ளன. நன்றாக பயிற்சி செய்யுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த வினைச்சொல்லை வைத்து வினாக்களையும் நெகட்டிவ்ஸ் வாக்கியங்களையும் எவ்வாறு அமைப்பது என்பதுதான். இங்கே இரண்டு விதமான அமைப்புகளை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது மெயின் வேர்ப்பாக வருகின்ற பொழுது டூ வேர்ப்பினுடைய டூ, டஸ், did என்பவற்றை துணை வினைச்சொல்லாக பயன்படுத்த வேண்டும். உதாரணத்தை பாருங்கள். பிரசன்ட் டென்ஸில் do you have a car வினாவாகவும் I don't have a car நெகட்டிவாகவும் வருகின்றது. இங்கே நெகட்டிவாக குறிப்பிடும் போது நாட் இல்லை என்பது டூ என்ற ஹெல்பிங் வேர்ப்புக்கும் have என்ற மெயின் வேர்ப்புக்கும் இடையில் வரும். டூ not have என்பதாக அமையும். ஆனால் ஆக்சிலியரி வேர்ப்பாக, அதாவது துணை வினைச்சொல்லாக வருகின்ற பொழுது ஹாவ் என்பது தானாகவே இயங்கும். அதாவது துணைக்கு துணை தேவைப்படுவதில்லை. அவ்வாறு உதவி வினைச்சொல்லாக வருகின்ற பொழுது இல்லை என்று மறுப்பதற்கு ஹாவுக்கும் மெயின் வேர்ப்புக்கும் இடையில் நாட் இல்லை என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதாவது I have not finished. இந்த அமைப்பு முறையே பாஸ்ட் ஃபியூச்சருக்கும் வரும். இறந்த கால வினாக்களை உருவாக்குவதற்கு டிட் என்ற உதவி வினைச்சொல்லும், எதிர்கால வினாக்களை உருவாக்குவதற்கு வில் என்ற உதவி வினைச்சொல்லை பயன்படுத்த வேண்டும். Will not என்பதை வாண்ட் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த அட்டவணையில் மிக சிறப்பான தகவல்கள் உள்ளடங்கியிருக்கின்றன. மீண்டும் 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 பயிற்சி செய்யுங்கள். அடுத்ததாக நாம் have to என்ற செமை மாடல் வேர்ப்பை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது மாடல் வேர்ப் சம்பந்தமான ஒரு சிறப்பு காணொளி ஒன்று ஏற்கனவே உள்ளது. தவறாமல் பாருங்கள். அதில் பல விடயங்கள் இருக்கின்றன. மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முக்கியமாக ஒப்ளிகேஷன், நெசசிட்டி இவற்றை குறிப்பிடுவதற்கு have to என்ற சொல்லை பயன்படுத்துகின்றோம். இங்கே நிகழ்காலத்தில் he, she, it ஆகிய அந்த மூன்றிற்கும் has to என்று வரும். ஏனைய அனைத்திற்கும் have to என்று வரும். இந்த have to என்பது காலத்தை பொறுத்து have to, has to, had to, will have to என்று பயன்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக எக்ஸ்டர்னல் ஒப்ளிகேஷன்ஸ், நெசசிட்டி, அதாவது சட்டப்படி நாம் என்ன செய்ய வேண்டுமோ அவ்வாறான விடயங்களை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. உதாரணத்தை பாருங்கள். I have to finish this report by 5 PM. காரணம் என்னவென்றால் பாஸ் அதை கேட்டிருக்கிறார். இரண்டாவது வாக்கியத்தை பாருங்கள். You have to have a licence to drive a car. காரணம் என்ன? அது ஒரு சட்டத்தின் தேவை. Have to என்பதை வினாவாகவோ அல்லது நெகட்டிவாகவோ பயன்படுத்துவதற்கு டூ வேர்ப் உதவி வினைச்சொல்லாக பயன்படுத்தப்படுகின்றது என்பதையும் குறித்து கொள்ளுங்கள்.
இங்கே நாம் பார்ப்பது have got. இது சிம்பிள் பிரசன்டில் மாத்திரம் பயன்படுத்தப்படுகின்றது. அத்தோடு have என்ற மெயின் வேர்புக்கு சமமானது. உதாரணத்தை பாருங்கள். I have a new phone என்பதை I've got a new phone, அதாவது I have got a new phone என்று பயன்படுத்துவார்கள். இதனை எவ்வாறு வினாவாக்குவது அல்லது எவ்வாறு நெகட்டிவாக குறிப்பிடுவது என்பது சம்பந்தமான விளக்கம் தரப்பட்டிருக்கின்றது. நன்றாக பயிற்சி செய்யுங்கள். அடுத்து நாம் பார்ப்பது காசட்டிவ், பிறவினை. பிறவினை என்றால் என்ன? ஒரு நபர் அல்லது ஒன்று மற்றொருவரை அல்லது வேறு ஒன்றை ஒரு செயலை செய்ய வைப்பதை குறிப்பிடுவது. உதாரணமாக முதலாவது வாக்கியத்தை பாருங்கள். I had my hair cut, அதாவது என்னுடைய தலைமுடி ஹேர் ட்ரெஸ்ஸரால் வெட்டப்பட்டது என்று அதை செய்தவர் வேறொருவர் என்பதை குறிப்பிடுவதாகும். மாறாக I cut my hair, நான் தலைமுடி வெட்டினேன் என்றால் நானே என்னுடைய தலைமுடியை வெட்டியதாக பொருள் கொள்ளப்படும். எனவே வேறு ஒருவர் மூலம் ஒரு செயலை நாம் நிறைவேற்றுகின்ற பொழுது இங்கே நாங்கள் பிறவினையை பயன்படுத்துகின்றோம். இங்கே நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அந்த செயலை நிறைவேற்றியவர் யார் என்பது வெளிப்படையாக தெரியாத போது பிரதான வினைச்சொல் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் V3 ஆக இருக்கும். செயலை நிறைவேற்றுபவர் தெரிந்தால், வெளிப்படையாக தெரிந்தால் அந்த பிரதான வினைச்சொல் பேஸ் வேர்ப்பாக இருக்கும். மூன்றாவது வாக்கியத்தை பாருங்கள். I had my husband call the doctor. பிரதான வினைச்சொல் கால் என்று பேஸ் வேர்பில் இருக்கின்றது என்பதையும் குறித்து கொள்ளுங்கள். அத்தோடு உங்களின் ஆர்வமும் விடாமுயற்சியுமே வெற்றியின் அடித்தளங்களாக அமைகின்றன. அந்த தகைமைகள் உங்களிடம் இருப்பதை வெளிப்படுத்தியுள்ளீர்கள். பாராட்டுக்கள். என்னுடைய காணொளிகளை தொடர்ந்து பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களைப் போன்று உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் பயனடைவதற்கு எனது காணொளிகளை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் சந்திப்போம்.